ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
I T ஊழியர் கடத்தல் வழக்கில் லட்சுமி மேனனின் நண்பர்களிடம் விசாரணை நடத்த போலீசார் திட்டமிட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்போம். பிரசாத், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம் பிரசாத்.
வணக்கம். கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள வெலாசிட்டி என்கின்ற தனியார் மதுபான பாரில் இரு குழுவைச் சேர்ந்தவர்கள் மது அருந்திக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட பிரச்சனையை தொடர்ந்து ஒரு குழுவினர் அங்கிருந்து காரில் வெளியேறி புறப்பட்டார்கள். அவர்களை பின்தொடர்ந்து சென்ற எதிர் குழுவினர் வந்து அவர்களை வழி பாதி வழியிலேயே தடுத்து நிறுத்தி அவர்களுடன் தகராறு செய்ததோடு அந்த குழுவில் இருந்து காரில் இருந்த ஐடி ஊழியர் ஒருவரை அங்கிருந்து கடத்தி சென்று தாக்கியுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதோடு மூன்று பேரை கைது செய்தார்கள். ஒருவரை போலீசார் தேடி வந்தார்கள். மூன்று பேர் கைது செய்யப்பட்டதில் நான்காவது நபர் வந்து தமிழகத்தில் பிரபலமான ஒரு நடிகை கும்கி சுந்தரபாண்டியன் உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களிலும் அதுபோல மலையாள திரைப்படங்களிலும் நடித்தவர். இவர் இவரை கைது செய்வதற்கு முன்பாக இவர் கேரள உயர்நீதிமன்றத்தை நாடி முன்ஜாமீன் பெற்றுக் கொண்டார். வரும் பதினேழாம் தேதி வரை அவரை கைது செய்வதற்கு கேரள உயர் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது அந்த கைது செய்யப்பட்ட மூன்று பேரையும் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அதற்கான நடவடிக்கையை இன்று முதல் துவங்கியிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.